ஹாய் பிரன்ஸ், நான் நாட்டை சுத்தி நடக்க போறேன் பிரன்ஸ். ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் பிரன்ஸ். நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் சரியா தும்மல் போகணும், மூச்சுடணுங்கிறதுக்காக நடக்க போறேன் பிரன்ஸ். உங்களோட வேலையெல்லாம் முட்டு போட்டோ, உங்களோட பொண்டாட்டி பிள்ளைகளெல்லாம் முட்டு போட்டோ, நீங்க எல்லாரும் எனக்கு பின்னுக்கு நடந்து வாங்க பிரன்ஸ். வேலை செய்யறாக்கள் எல்லாம், கடை வச்சுக்கிறாக்கள் எல்லாம் கடையை மூடி போட்டோ எனக்காக போய் துவா செய்யுங்க பிரன்ஸ். நான் சாதனையை முடிக்கங்காட்டிலும் எனக்கு எல்லா சாமானும் வாங்கித்தாங்க பிரன்ஸ். இப்படி பேசிக்கொண்டு திரியும் இந்த லூசிகளுக்கான காணொளி. மதிப்புக்குரிய நண்பர்கள், உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். மிகவும் பரிதாபமான ஒரு நோய் நாட்டை சுற்றி பரவிக் கொண்டிருக்கின்றது. கொரோனாவை விட, தொற்று நோயை விட அதிகமாக பரவிக் கொண்டிருக்கின்றது. நாளுக்கு நாள் இந்த நோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. அதுதான் நாட்டை சுத்தி நடக்கிற நோய், கரையோரத்தை சுத்தி நடக்கிற நோய். நாம் வச்சுக்கிற பேரு கரையோரமும் காக்காவலியும். ஒவ்வொரு நாளும் பலவிதமானவர்கள் இந்த நோயால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நோயால் பாதிக்கப்படுபவர்கள் யார் என்று பார்த்தால், சொந்த முயற்சி இல்லாதவர்கள், தொழில் செய்ய தெரியாதவர்கள், கைத்தொழில் தெரியாதவர்கள், தனது வீட்டுக்கும் குடும்பத்திற்கும் அஞ்சு சதத்துக்கும் பிரயோசனம் இல்லாதவர்கள், சமூக வலைத்தளத்திற்கு அடிமையானவர்கள், டிக்டாக்குக்கு அடிமையானவர்கள், புகழ் விரும்பிகள் என்று பேமஸாக துடிப்பவர்கள் என்று கரையோரத்தை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். நாளுக்கு நாள் இந்த நோயின் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. பார்ப்பதற்கு கேவலமாக இருக்கிறது. வயது வித்தியாசம் இல்லாமல் சின்ன பிள்ளைகள் தொடக்கம் முதியவர்கள் வரைக்கும் ஆளுக்கு ஒரு பேக்க போட்டுக்கு இந்த நோயால பாதிக்கப்பட்டு கரையோரத்தை சுத்தி வாரம் என்று கிளம்பிட்டாங்க. உலகம் அறிந்த உண்மை, இலங்கை என்பது இயற்கை வளம் கொண்ட மிகவும் அழகான ஒரு நாடு. சுற்றியும் கடல் சூழ்ந்திருப்பதால் கரையோரமும் இருக்கிறது. அந்த கரையோரத்திற்கு அண்மை காலமாக மிகப்பெரிய சோதனை ஏற்பட்டிருக்கிறது. லூசிகளும் பைத்தியங்களும் சூழ்ந்து காணப்படுகிறது. சர்வதேசம் பார்த்து சிரிக்கிறது, உலக நாடுகள் பார்த்து சிரிக்கிறது. யாரும் செய்யாத ஒரு விடயத்தை ஒரு தனி நபர் அல்லது இரு நபர்கள் செய்தால் அதை சாதனையாக ஏற்றுக்கொள்ளலாம். ஒட்டுமொத்த சமூகமும் கிளம்பி வயசு வித்தியாசம் இல்லாம ஒவ்வொரு ஆளா இதை செஞ்சா இது சமூகத்திற்கு ஏற்பட்டிருக்கும் சோதனை, சாதனை கிடையாது, மிகப்பெரிய அவமானம். உலக நாட்டு மக்கள் மட்டும் கிடையாது, சர்வதேசம் மட்டும் கிடையாது, சொந்த நாட்டில் வாழக்கூடிய பௌத்த சகோதரர்கள் பார்த்து சிரிக்கின்றார்கள். என்னோடு நெருக்கமாக பழகக்கூடிய ஒரு நண்பர் கேட்கிறார், இலங்கையில் வாழக்கூடிய தமிழ் பேசும் சகோதரர்களுக்கு என்ன நடந்தது, ஏன் நடந்து திரிறாங்க, ஏன் தேசிய கொடியை குத்திக்கிட்டு ஒரு தோல்பேக்க தோல்ல போட்டுக்கிட்டு நடந்து திரிறாங்க, மண்டை காஞ்சிட்டா, தலைய விட்டாங்களா, பைத்தியம் ஆயிட்டாங்களா, இல்ல உங்களோட மதம் மார்க்கத்துல ஏதாவது கலாச்சாரங்களை புதுசா கொண்டாந்துருக்கீங்களா, குறிப்பிட்ட மாதங்கள்ல நடந்து திரிவோம் என்று ஏதாவது கடவுள்களுக்கு நேர்ந்து வச்சிருக்கீங்களான்னு கேட்டு நக்கல் அடிக்கிற அளவுக்கு கேவலமான செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த லூசிகளுக்கிட்ட, இந்த அறந்த வயர்களுக்கிட்ட ஒரு விடயத்தை குறிப்பிட விரும்புகிறேன். முதலில் சாதனை என்றால் என்ன? சாதனை என்றால் ஒரு தனி மனிதன் யாரும் செய்யாத ஒரு விடயத்தை செய்து காட்டுவது, சாதித்து காட்டுவது சாதனை எனப்படும். குறிப்பிட்ட அந்த விடயம் சமூகத்திற்கு பயன்பெறக்கூடியதாக இருக்க வேண்டும், எதிர்கால சந்ததியினருக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும். ஒரு தனி நபர், ஒரு இளைஞன் சின்ன வயசுல இருந்து அவனுக்கு இருந்த ஆசைக்காக கரையோரத்தை சுத்தி நடந்து வரணும் என்று முடிவெடுத்து நடந்தான், முடிச்சான், பெய்தான். நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு பேக்க தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு, ஒரு டிஷர்ட்டை போட்டு அதுல உங்களோட பேரை எழுதிக்கிட்டு, ஒரு செல்ஃபி ஸ்டிக்கை தூக்கி கிளப்பிக்கிட்டு, உங்களோட பேக்கில் ஒரு கொடியை குத்திக்கிட்டு, நீங்க நடக்கிறதுக்கு ஒரு காரணத்தை நீங்களே உருவாக்கிக்கிட்டு என்னடா இது? அல்லாஹ் உங்களுக்கு ஆறறிவை தந்திருக்கான், சிந்திக்கக்கூடிய திறனை தந்திருக்கான். ஒரு இடத்துல இருந்து சிந்திங்க, நீங்க செய்யறது சரியா பொழையாண்டு. ஒரு பெருநாள் தினத்தண்டைக்கு நான் ஒரு புத்தாடை அணிந்து கொண்டு தொழப்போகும் பொழுது அதே புத்தாடையை இன்னும் ஒரு சகோதரர் அணிந்திருந்தால் எனக்கு ஒரு இனந்தெரியாத வெக்கம் வரும். ஒரே மாதிரி உடுத்திருக்கமே, அவரை பார்த்து தான் நான் இந்த உடுப்பை எடுத்தண்டு யோசிப்பார உண்டு. ஒரு தாழ்வு மனப்பான்பு உண்டு எனக்குள்ள வரும். அது எனக்கு இருக்கிற வீக்னஸ். அப்படி இருக்க போக்குல ஒருத்தன் செஞ்சத்தை சூடு ஆடுறதுக்கு முதல் ஒன்பது பத்து பேர் ஒரே மிக்க எப்படிடா நீங்க செய்றீங்க, உங்களுக்கு வெக்கம் இல்லையா? உங்களுக்கிட்ட என்ன தனித்திறமை இருக்கிறது என்பதை முதலில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுல இருந்து எப்படி ஒரு சாதனையை செய்யலாம் என்று ஒரு முயற்சியை எடுங்க. அதுல மேலுக்கு போங்க. உங்களோட வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் என்று யோசிங்க. தயவு செய்து இப்படியான கேவலமான செயற்பாடுகளை நிப்பாட்டுங்க. யாரையும் கேவலப்படுத்த வேண்டும், யாரின் மனதையும் நோகடிக்க வேண்டும் என்பதற்காக நாம் பேசவில்லை. உங்களை பார்க்கும் பொழுது பரிதாபமாக இருக்கிறது. ஒவ்வொரு ஊர் ஊரா போய் சந்தில நின்றுகிட்டு பிரன்ஸ் நாங்க வந்துட்டோம் பிரன்ஸ், எங்களுக்கு துவா செய்யுங்க பிரன்ஸ், நாளைக்கு நாங்க பயணத்தை தொடங்குவோம் பிரன்ஸ். நாங்க ஏன் உங்களுக்கு துவா செய்யணும்? இன்றைய காலகட்டம் ஒவ்வொரு ஏழை தந்தைகளும் பிள்ளைகளுக்கு உணவளிப்பதற்கு வசதி இல்லாமல், அன்றாட வாழ்க்கை செலவுக்கு வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். உங்களோட லூசி கூத்துக்கு துவா செய்யறதும் உங்களுக்கு பின்னுக்கு வாரதும் உங்களை சொல்லி குத்தம் இல்ல. உங்களுக்கு பின்னுக்கு அவிச்ச முட்டட உரிச்ச கோதுகள் மாதிரி சோடா மூடிகள் கொஞ்சம் ஒன்றுக்கும் பிரயோசனப்படாம உங்களுக்கு மாலை போடுறதும் உங்களுக்கு பொன்னாட போத்துறதும் உங்களை பெரியாக்கள் ஆக்குறதும் உங்களை வரவேற்கிறதும் உய் என்று கத்திக்கு உங்களுக்கு பின்னுக்கு வாரதும் தங்குமிட வசதிகளை ஏற்பாடு செஞ்சு தாரதும் சாப்பாடு வசதிகளை ஏற்பாடு செஞ்சு தாரதும் உங்களுக்கு போன் வாங்கி தாரதும் லேப்டாப் வாங்கி தாரதும் என்று தண்ட தனிப்பட்ட வியாபாரத்தை விளம்பரப்படுத்துவதற்காக மக்களை மாடாக்கி கிட்ட உங்களுக்கு பின்னுக்கு திரியிறாங்க தானே. அவங்களை அடிச்சு விரசினா சனம் தானா கலையும். தனவந்தர்களே, நீங்கள் தங்குமிட வசதியை இலவசமாக யாருக்கு செய்து கொடுக்க வேண்டும்? எத்தனையோ ஏழை தந்தைகளுக்கு பிறந்த ஏழை மாணவர்கள் உயர்கல்விக்காக மேற்படிப்பிற்காக வெளியூருக்கு சென்று தங்குவதற்கு ஒரு நல்ல இடமில்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் கல்விக்கு உதவி செய்யுங்கள், தங்குமிட வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுங்கள். எத்தனையோ ஏழை மாணவர்களும் அதே போன்று நோய்வாய்ப்பட்டவர்களும் அதே போன்று ஏழை தந்தைமார்களும் மூன்று நான்கு பிள்ளைகளை பெற்றுவிட்டு எந்த வருமானமும் இல்லாம அந்த பிள்ளைகளுக்கு சரியான சாப்பாடு கொடுக்க வழி இல்லாம கஞ்ச காய்ச்சி கொடுத்து போட்டு தண்ணியை குடிச்சிக்கு படுக்காங்க. அப்படியான குடும்பங்களுக்கு சாப்பாடு வசதிகளை செஞ்சு கொடுங்க. உங்களோட போனையும் லேப்டாப்பையும் இந்த லூசிகளுக்கு கொடுத்து இன்னும் மக்களை மடையனாக்கி இந்த லூசி கூத்துக்கு நீங்க உடந்தையாக்கி நாளை மறுமையில கேட்கப்படுற கேள்வி கணக்குக்கு நீங்களும் ஆளாகாம உங்களோட அந்த கணனிகளை உங்களோட அந்த தொலைபேசிகளை படிக்கிறதுக்கு கஷ்டப்படுற திறமையான மாணவர்களை நீங்க கண்டறிந்து பல்கலைக்கழகங்கள்ல கல்வி கல்லூரிகள்ல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் ஏழை மாணவர்களை கண்டறிந்து அவர்களது கல்விக்கு உதவி செய்யும் முகமாக இந்த லேப்டாப்பையும் போனையும் வாங்கி கொடுங்க. உங்களுக்கு நன்மை கிடைக்கும். உங்களை சாதனை செய்ய வேண்டாம் என்று சொல்லவில்லை, உங்களின் முயற்சிகளை முறியடிப்பதற்கு பேசவில்லை. புதிதாக ஏதாவது ஒன்றை செய்யுங்கள். நடக்கிற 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 சைக்கிள்ல போற ஓடுற, என்னடா இது? அந்த காலத்துல உங்களோட வாப்பா எங்கட வாப்பா, உங்களோட அப்பா எங்கட அப்பா நடக்காத நடையா? வாகனங்கள் இல்லாத காலத்துல மாகாணங்கள், மாவட்டங்கள் என்று எதுக்கும் பேர் சூட்டப்படாமல் நாடு ஃபுல்லா சுத்தி நடந்து வந்திருக்காங்க. நபிமார்களும் சஹாபாக்களும் எத்தனை புனித யாத்திரைகளுக்கு நடந்திருக்காங்க. இன்றைக்கும் இளம் விதவை தாய்மாரு ஒரு புள்ளைய கையில தூக்கிக்கிட்டு வாகனத்துக்கு கொடுக்கறதுக்கு காசு இல்லாம ஊர் ஊரா ஊர் ஊரா நடந்து திரிறாங்க. அவங்க எல்லாரும் சாதனையாளர்கள் தான். புதுசா சாதனையை கண்டுபிடிச்சிட்டாங்க. நடக்கிற ஒவ்வொரு நாடும் சிகரம் தொட்டு கொண்டிருக்கிறது, புது புது விடயங்களை கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய சமூகம் இப்பதான் நடக்க பழகுது. தோல்பேக்க போட்டுக்கு தண்ணி பைப்பையும் போட்டுக்கு பார்க்கறதுக்கு வெக்கமாயி. இந்த விஷயத்துல மட்டும் இல்லை, எந்த விஷயத்தை எடுத்தாலும் மிகவும் கேவலமான ஒரு பழக்கம் நம்முடைய சமூகத்துல இருக்கி. ஒருத்தன் ஒன்றை செஞ்சா அதைத்தான் எல்லாரும் செய்யற. ஒருத்தன் கியூஎஸ் ஒரு கோர்ஸை செஞ்சா எல்லாரும் கியூஎஸ், ஒருத்தன் ஆட்டோ டெக்னீஷியன் செஞ்சா எல்லாரும் ஆட்டோ டெக்னீஷியன், ஒருத்தன் சில்லறை கடை திறந்தா எல்லாரும் சில்லறை கடை, ஒருத்தன் இறைச்சி கடை திறந்தா எல்லாரும் இறைச்சி கடை, ஒருத்தன் உடுப்பு கடை திறந்தா வீட்டுக்கும் முன்னுக்கும் தூங்கும் ரெண்டு ஷர்ட் மூணு கெப்பும் என்னன்னு கேட்டா அதுவும் உடுப்பு கடையாம். இப்படி போனா நம்மட சமூகம் எப்படிடா முன்னேற? இன்னும் ஒரு கூட்டம் கொஞ்சம் லூசிகள் பெற்றோர்கள்ங்கிற பேருல சின்ன பிள்ளைய தூக்கி இந்த ரோட்டால நடந்து வர லூசிகளுக்கு மாலை போட வைக்கிற, பொன்னாடை போத்த வைக்கிற. சரியா பார்த்தா உங்களோட பிள்ளைகளை நீங்க உள்ளுக்கு ஒழிக்கணும், இவங்கள கண்ணுல படாம. ஏன்னு சொன்னா எதிர்காலத்துல உங்களோட பிள்ளைகள் சமூக வலைத்தளத்துக்கும் இந்த டிக்டாக்குக்கும் அடிக்ட் ஆகாம இருக்கணும். அதுக்காக நீங்க உங்களோட பிள்ளைகளை ஒழிக்கணும். நீங்க மறைத்து ஒழித்து வளர்க்க வேண்டிய பிள்ளைகளை வெயில்ல காய வச்சு இவங்களுக்காக நீங்க காத்துக்கு நிக்க வச்சு மாலை போட்டு வரவேற்பு கொடுக்கீங்க. அந்த புள்ளோட மனநிலை எப்படி இருக்கும்? அந்த புள்ள என்னத்தை திங்க் பண்ணும்? நான் படிக்க தேவையில்லை, நான் சாதாரண தர பரீட்சை எழுத தேவையில்லை, நான் உயர்தர பரீட்சை எழுத தேவையில்லை, நான் நாட்டை சுத்தி நடந்து வந்தா நான் பெரிய ஆளாயிரலாம்னு நினைக்கும். படிக்காது, ஓதாது, நாளைக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வாரத்துக்கு எந்த முயற்சியும் செய்யாது. இது உங்களுக்கு தேவையா? இப்படியா நீங்க புள்ள வளர்க்குற? உங்களுக்கு எத்தனை செருப்பால் அடிக்கணும்? இன்னும் கொஞ்சம் பேர் நினைப்பு, நாம நாட்டை சுத்தி நடந்தா நமக்கு ஜனாதிபதி விருது கிடைக்கும், இது மிகப்பெரிய சாதனை என்று. தேர்தலுடைய காலத்தில் நாட்டை சுத்தி நடக்க தேவையில்லை. நீங்க தென்னை மரத்தில் ஏறி இறங்கினாலும் உங்களுக்கு ஜனாதிபதி விருது கிடைக்கும். தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு விண்வெளிக்கு போய் வந்தாலும் நீங்க கணக்கில்லை. திறமையை வழிகாட்டுறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. தொழில் முயற்சிகள் உங்களோட திறமையை காட்டுங்க, கல்வி நடவடிக்கைகள் உங்களோட திறமையை காட்டுங்க, குடும்ப நடத்துறதுல உங்களோட திறமையை காட்டுங்க, பெற்றோரை பராமரிக்கிறதுல உங்களோட திறமையை காட்டுங்க, சமூக சேவைகள் செய்யறதுல உங்களோட திறமையை காட்டுங்க. நடக்கிற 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 விடுஞ்சொழுமினா நடக்கிற என்ன நோயிரா இது? இந்த நோய்க்கு டாக்டரும் இல்ல, மருந்தும் இல்ல. அந்த லூசிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு யூனியன் மாதிரி ஒரு நெட்வொர்க் உருவாக்கி வச்சிருக்கு. இதே மாதிரி சமூக வலைத்தளத்துக்கு அடிமையான லூசிகள் யாராவது இதை விமர்சனம் செஞ்சா உங்களுக்கு பொறாம, நீங்க கதைக்கங்க. பொறாமையில ஒத்தரம் வந்து பேசல, எல்லாரும் பரிதாபத்துல பேசுறாங்க. உங்களுக்கு பைத்தியம் வந்தது உங்களுக்கு விளங்கலங்கிற பரிதாபத்துல பேசுறாங்க. எல்லா ஊர்களிலும் இருக்கும் ஒரு கீழ்த்தரமான விடயம். ஒரு வெளியூரான அவன் நல்லவனோ கெட்டவனோ அவன் உள்ளூருக்குள்ள வந்து நின்று ஒரு பேக்கையும் போட்டு ஒரு சின்ன திறமையை வெளியே காட்டினா அவனை பாராட்டி தூக்கி தலையில வச்சு கொண்டாடுற. அதே உள்ளூர்ல இருந்து யாராவது ஒருத்தன் அவனுக்கு டீக்கிற மிகப்பெரிய திறமையை காட்டினாலும் அவனை விமர்சனம் செஞ்சு மட்டம் தட்டி லூஸ் ஆக்கி கீழே வைக்கிற. ஒரு உள்ளூரான் கடை போட்டா அவன் கடையில போய் சாமான் வாங்குறல்ல, வெளியூரான் வந்து கடை போட்டா அள்ளிக்கு போய் எல்லா சாமானையும் அள்ளுற.
இது மிகவும் மோசமான ஒரு பழக்கம். முதல்ல உங்களோட ஊர்ல இருக்கிற இளைஞர்களுக்கு, தனித்திறமை உடையவர்களுக்கு நீங்க முன்னுரிமையை கொடுக்கணும். வெளியூரான முன்னேத்தி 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 அரசியல்வாதிகள்கிட்ட ஏமாந்து, இந்த சமூக வலைத்தள காரணங்கள்ட்ட ஏமாந்து, இந்த டிக்டாக் காரணங்கள்ட்ட ஏமாந்து, வியாபாரிகள்கிட்ட ஏமாந்து, ஏஜென்சி காரணங்கள்ட்ட ஏமாந்து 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 வெறும் ஏமாறும் சமூகமாக இல்லாமல் அறிவார்ந்த சமூகமாக மாறி நாம் வாழ வேண்டும். பரிதாபமாக இருக்கிறது பார்ப்பதற்கு. ஊர்ல கெத்த காட்டுறாங்களாம். அந்த லூசிகளுக்கு முன்னுக்கு போய் நின்றுக்கு கேட்கிற பாவம். நூறு பேரு, நூத்தி ஐம்பது பேரு, ரெண்டு மூணு பிள்ளையோட வாப்பா மாதிரி சின்ன பிள்ளைகள் எல்லாரும் போய் நின்று கேட்கிற எங்களோட ஊரை பத்தி என்ன நினைக்கீங்க? ஏண்டா டேய், உங்களோட ஊரை பத்தி உங்களுக்கு தெரியாதா? உங்களோட ஊர்ல பெருமைகள் உங்களுக்கு தெரியாதா? உங்களோட ஊர்ல இருக்கிற ஆட்கள கண்ணியங்கள் உங்களுக்கு தெரியாதா? இந்த லூசிகளுக்கிட்ட போய் கேட்கங்க, ஊர்ல பெருமையை காட்டுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு பின்னுக்கு சனம் கூட போறதால உங்களோட ஊர்ல கெத்து பெருசு இல்ல. எவ்வளவு சனம் போகுதோ அவ்வளவு லூசிகள் உங்களோட ஊர்ல இருக்கின்ற அர்த்தம். இதை முதல்ல நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. இறைவன் உங்களையும் என்னையும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.